இங்கே யாருமே பெரிய சித்தர்களோ ஞானிகள்லாம் இன்றைக்கி கிடையாது. இங்கே அவ்வளோ பெரிய மகான்லாம் இன்றைக்கி தமிழ்நாட்டில் கிடையாது. எல்லாருமே அவர்களுக்கு தெரிந்த கருத்துக்களை பதிவிடுறாங்க. ஸோ அந்த கருத்துக்கள் நமக்கு ஏற்றதா, நன்மையை கொடுக்குமா தீமையை கொடுக்குமா அப்படிங்கிறத பகுத்தாய்ந்து பார்க்கக்கூடியது மனிதராய் நம்ம தான். அதில் ஒவ்வொருத்தரும் பார்த்துட்டு அது எது நல்லது கெட்டதுன்னு தேர்ந்தெடுங்க. சும்மா எதையும் நம்பி யாரோ ஒருத்தர் சொல்கிறார் அப்படிங்கிறத நம்பி ஏமாறாதீங்க. இப்போது கடந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா, இப்போ சமீபத்தில் கூட இதுதான் நடந்துகிட்ருக்கு. இப்போ யூடியூப்பில் எந்த சேனலை திறந்தீங்கனாலும் பணம் கொட்டும், கடன் அடையும், இந்த கோயிலுக்கு போனீங்கன்னா உங்களுடைய கடன் பிரச்சனைக்கு தீர்வு கிடச்சிரும், இந்த கோயிலுக்கு போனீங்கன்னா ஒரே மாதத்தில் கடன் அடைச்சிருவீங்க, விளக்கு போட்டிங்கன்னா கடன் அடையும் அப்படின்னு சொல்லி எல்லாம் பேசுகிறாங்க இல்லையா? அது எல்லாமே யூடியூப்புக்கு அவங்க பேசுகிற சேனலுக்கு நல்ல வருமானத்தை கொடுக்கும். ஆனால் அதை பார்க்கக்கூடியவர்களுக்கு ஒரு பைசா பிரயோஜனம் கிடையாது. இப்போ எனக்கு கடன் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு எடுத்துக்காட்டுக்காக ஒரு கடன் வந்து ஒரு 10 கோடி ரூபா கடன் இருக்குது. நான் எனக்கு எல்லா கோயிலுமே நான் பயணப்பட்டிருக்கிறேன், எல்லா பூஜை புனஸ்காரம் நான் பார்த்துருக்கேன், ஜோதிடம் அப்படிங்கிறது எனக்கும் தெரியும். அப்போ நான் உட்காந்து ஒரு கோயிலில் தவம் செஞ்சாலோ இல்லை பூஜை புனஸ்காரங்கள் செஞ்சாலோ பயணப்பட்டுக்கிட்டே நான் கோயில் கோயிலாக போனாலோ எனக்கு பணம் வந்துடுற மாதிரி இருந்துச்சுன்னா நான் எதுக்காக உழைக்கணும், எதுக்காக ஒரு தொழில் செய்யணும்? தேவையில்லையே.